அதிகம் பேசுகிறவன் கேட்பவரை முட்டாள் ஆக்குகிறானா? ஒருத்தருடைய அதிகப்படியான பேச்சை நாம் கேட்டுக்கொண்டே இருப்பதால் நாம் இயல்புல முட்டாள்தனம் ஏற்படுகிறதா? அப்போ தான் பார்க்க போகிறோம் இந்த பதிவில். வணக்கம் நண்பர்களே, welcome to 369 Universel key channel. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்றைய பதிவுக்கு போகலாம். அதிகம் பேசுவதால் மட்டும் ஒருவர் அறிஞனாகி விடமாட்டார் அப்படின்னு புத்தர் சொல்கிறாங்க. அடியே படாமல் வலிக்க செய்வதும் வார்த்தை தான், மருந்தே இல்லாமல் காயத்தை குணப்படுத்துவதும் வார்த்தை தான். அதட்டி சவுண்டாக பேசுவதன் மூலம் அடுத்தவர் மனதில் பயத்தை ஏற்படுத்துகிறாங்களா? பேசுகிறவனை விட கேட்பவன் புத்திசாலி என்றால் ரொம்ப பேசுகிறவன் கேட்பவன் மனதில் பேசுகிறவனோட பின்பத்தை ஏன் ஏற்படுத்துகிறான்? உங்களுக்கு ரெண்டு காதுகள் ஒரு வாய் உள்ளது, அந்த விகிதத்தை பின்பற்றணுமா? மேலும் கேட்கணுமா, குறைவாக பேசணுமா? குறைவாக பேசு, அதிகமாக சொல் அப்படின்னா நாம் பேச வேண்டிய வார்த்தைகளை ஒவ்வொரு வார்த்தையும் எண்ண வேண்டும். பலர் ஒரு விஷயத்தை நீண்ட நேரம் பேச முடியும், ஆனால் அவர்கள் சொல்வதில் எந்த அளவுக்கு மற்றவர்கள் எளிதில் புரியும்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறதான் இங்கே கவனிக்கணும். நாம் பேச வேண்டும். முக்கியமான உரையாடல்கள் பேசுவதன் மூலம் தான் நடக்குது. சலிப்படியாமல் பேசணும். எல்லாத்தையும் ஆர்வத்துடன் நம்ம பேசுகிற விஷயத்தில் தொட்டு பேசணும். அதான் அந்த டாப்பிக்கில் எல்லா விஷயத்தையும் தொடணும். அற்ப விஷயங்களில் மகிழ்விக்கணும். எதுவும் இல்லாமல் வசீகரிக்கணும். இதுதான் பேச்சில் ஏற்படுற ஒரு கலை. நாம் பொய் சொல்லலாம், ஆனால் விலங்குகள் பொய் சொல்ல முடியாது. பூனை உங்களை பிடிக்கவில்லை என்றால் அது உங்களுக்கு தெரியும். ஒரு நாய் உமுறுவதை உருமுவதை போலியாக செய்ய முடியாது. பொய் என்பது நல்ல கெட்ட காரணத்துக்காக எதிர்மறையான ஒரு பொருளை கொண்டுள்ளது. நாம் எப்பயுமே நம்மக்கிட்ட ஒரு சிறந்த குணம் இருக்கும், சிறந்த மன உறுதியும் இருக்கும். நம்முடைய புத்தி அமைதியாக இருக்கும்போது நமக்கு பேச்சு குறையும், செய்கிற காரியத்தில் தெளிவு இருக்கும். அறியாமை விட ஆபத்தானது அடுத்தவங்க பேச்சை அப்படியே கேட்பது. நாம் செய்யும் கவனக்குறைவான செயல் அடுத்தவங்களுக்கு வாய்ப்பாக மாறும். அதேமாரி தான் நாம் பேசும்போதும் கவனக்குறைவாக பேசுகிறது அது அடுத்தவங்களுக்கு வாய்ப்பாகவும் மாறும். அதனால் நம்ம எப்பயுமே யோசிக்கணும். சாப்பிட உணவு புதுசாக சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த உணவு நம்ம உடம்புல என்ன பண்ணுது அப்படிங்கிறத யோசித்தாதான் நம்ம உடம்புக்கு நல்லது. அது மாதிரி நாம் பேசுகிறதுக்கு முன்னாடி யோசித்து பேசணும்னா அது நம்ம மனசுக்கு, உடம்புக்கு, எண்ணத்துக்கு, வாழ்க்கைக்கு எல்லாத்துக்குமே நல்லது. அதனால் அதிகமாக பேசுகிறத விட கேட்பது புத்திசாலித்தனம் தான். ஆனால் நாம் மற்றவங்களுக்கு புரியும்படி எளிதாக தெளிவாக பேசணும்னா நாமளும் சிம்பிளாக பேசும்போதும் தெளிவாக பேசலாம், நன்றாகவும் பேசலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.